சனி வக்ர பலன்கள் 2024. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு 10 மற்றும் 11க்கு அதிபதியான சனி 11ஆம் வீடாகிய லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைகின்றார். ஒரு பாவ கிரகமாகி சனி வக்ரம் அடைவது அவற்றின் கெடு பலன்களை குறைத்து தரும். இதனால் தொழிலில் இதுநாள் வரை இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இழுபறியாக இருந்த வேலைகள் மளமளவென முடியும். ஏற்கனவே செய்து முடித்த ப்ராஜெக்ட், கான்ட்ராக்ட் மற்றும் வேலைகளுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வெற்றி, தொழிலில் அசுர வளர்ச்சி, புது புது சிந்தனைகளை செயலாக்கும் முயற்சி, அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி என்று உங்களை மிகுந்த சுறுசுறுப்புடன் வைத்திருப்பார். சனி தொழிலுக்கும் நோய்க்கும் காரகம் என்பதால் சனி வக்ர காலங்களில் பெரும்பாலும் இவை தொடர்பான விஷயங்களில் மட்டுமே மாற்றங்கள் இருக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்களில் இதனால் பெரிய மாற்றங்கள் இருக்காது. தொழிலுக்கு காரகனான சனி வக்ரம் அடையும் போது புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு ஏற்கனவே செய்யும் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரும். சிலருக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவை உண்டு. சனி வக்ர பார்வை 1, 5, 8ஆம் வீடுகளில் விழுவதால் மிகுந்த டென்ஷன், எரிச்சல் போன்றவை உங்களுடைய பிபியை உயர்த்தி பார்க்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. யோகா, பிராணாயாமம் மேற்கொள்வது, ஜிம் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதும் நல்லது. பிள்ளைகளின் மேல் அதிக அக்கறை என்ற பெயரில் கோபத்தை கொட்டாமல் கனிவோடு இருப்பது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளோடு கருத்து முரண்பாடுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது அவர்களுடனான உறவை பாதுகாக்கும். இதுநாள் வரை வெளிச்சத்திற்கு வராத யாருக்கும் தெரியாத உங்களுடைய நல்ல கெட்ட விஷயங்களை 8ஆம் இடத்திற்கு கிடைக்கும் சனியின் 10ஆம் பார்வை வெளிக்கொணரும். மொத்தத்தில் சனி வக்ரம் மேஷத்திற்கு பொருளாதார மேன்மையை உண்டாக்கும். ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு யோக காரகனான சனி வக்ரம் அடைவது யோகத்தை கெடுப்பாரா அல்லது கொடுப்பாரா என்ற கேள்வி பலரின் மனதில் எழும். யோக காரகனான சனி வக்ரம் அடைவது ரிஷபத்திற்கு யோகத்தை கெடுக்க மாட்டார், அதே நேரத்தில் கொடுக்கவும் மாட்டார். அப்படியானால் வக்ர சனி என்ன செய்வார்? ஏற்கனவே நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழிலில் பெரிதாக எந்த இடையூறுகளும் இருக்காது. ஆனால் புது தொழில் முயற்சிகளில் இறங்கும் பொழுது கவனம் தேவை. பண முதலீடுகளை செய்ய வைத்து வீண் விரயமாக்குவார். அதனால் முதலீடுகளை தவிர்ப்பது உத்தமம். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலை விஸ்தாரப்படுத்தும் முயற்சிகளில் இடையூறுகளை சந்திப்பீர்கள். எனவே ரிஷபராசியினர் புது தொழில் முயற்சிகளை கைவிட்டு ஏற்கனவே ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கும் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தினால் நல்லது.
12ஆம் இடத்திற்கு கிடைக்கும் சனியின் மூன்றாம் பார்வை வண்டி, வாகனம், வீடு, விவசாய நிலம், மோட்டார் உதிரி பாகங்கள் என அனைத்திற்கும் செலவு செய்ய வைப்பார். நான்காம் இடத்திற்கு கிடைக்கும் சனியின் பார்வை புது சொத்துக்களின் சேர்க்கை, இருக்கும் வீட்டை புனரமைத்தல், கட்டிய வீட்டை வாங்குதல், பழைய வாகனங்களை வாங்குதல் போன்றவற்றில் நாட்டம் உண்டாக்குவார். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சிலருக்கு தாயிற்கு மருத்துவ செலவுகளை உண்டாக்குவார். ஏழாம் இடத்திற்கு கிடைக்கும் சனியின் 10ஆம் பார்வை நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஏற்கனவே நடந்து முடிந்த பிரச்சனைகளை இப்பொழுது நினைவுக்கு கொண்டு வந்து உணர்வு போராட்டத்தை தூண்டிவிடுவார் சனி. முடிந்தவரை பழைய பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இருப்பது குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். தொழில் கூட்டாளிகளோடும் கருத்து முரண்பாடு தோன்ற வைப்பார். முடிந்தவரை இணக்கமாகவே அல்லது உங்கள் கருத்துக்களை பக்குவமாகவோ எடுத்துரைக்கவும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்துவது நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது படிப்பில் நாட்டத்தை குறைத்துவிடும். மொத்தத்தில் ரிஷபராசியினருக்கு சனி வக்ரம் கொடுக்காது, ஆனாலும் கெடுக்காது. மிதுனம். மிதுன ராசியினருக்கு அஷ்டம பாக்கியாதிபதியான சனி ராசிக்கு 9ஆம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். 9இல் வக்ர சனி பெரிய நன்மைகளை செய்ய இயலாது. தந்தையை கெடுப்பார். அவரின் உடல் நலனில் அக்கறை கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களை பெறுவதில் பிரச்சனைகளை உண்டாக்குவார். மூன்றாம் பார்வையாக 11ஆம் வீடாகிய லாபஸ்தானத்தை பார்த்து லாபத்தை குறைப்பார். தொழிலில் வரவேண்டிய தொகை கைக்கு வர தாமதமாகும். சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகளோடு தந்தையின் சொத்துக்களை பிரிப்பதில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். ஏழாம் பார்வையாக வக்ரசனியின் பார்வை மூன்றாம் இடத்திற்கு விழுவதால் இளைய சகோதர சகோதரிகளோடும் அக்கம் பக்கத்தினரோடும் குடும்ப உறவுகளோடும் கருத்து முரண்பாடு தோன்றி மறையும். சிலருக்கு குடும்பத்தினரை பிரிந்து அடிக்கடி சிறு சிறு பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். தெரியாத மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பாராத உதவி கிட்டும். சனியின் 10ஆம் பார்வை 6ஆம் இடத்திற்கு விழுவதால் இதுநாள் வரை உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இப்பொழுது தீரும். தீரா கடன்களை அடைப்பீர்கள். வாரா கடன்கள் வசூலாகும். உடலில் இருந்த நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு சரியான தீர்வினை இப்பொழுது பெற முடியும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வேலை மாற்றத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏதேனும் வம்பு வழக்குகளில் சிக்கியிருந்தால் இப்பொழுது அதற்கான தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேசுகள் விரைந்து முடியும். மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு வக்ர சனியினால் பெரிய பொருளாதார முன்னேற்றம் இல்லை என்றாலும் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதாய் அமையும். கடகம். அஷ்டம சனியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசியினருக்கு இந்த சனி வக்ரம் அடையும் காலம் உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதமாகும். இதுநாள் வரை தொழில் முடக்கம், வேலையின்மை, வேலையில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வரப்போகிறீர்கள்.
கடகத்திற்கு மற்ற கிரகங்கள் அனைத்தும் நல்ல இடங்களில் அமர்ந்துள்ள நிலையில் சனி ஒருவர் மட்டுமே அஷ்டமாதிபதியாகி ஆட்சி பெற்று பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த சனியும் வக்ரம் அடைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல் கெடு பலன்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த சனி இப்பொழுது தனது கொடுமையினை தளர்த்துவதால் கடகத்திற்கு இதுநாள் வரை வாட்டி வதைத்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது சூரியனை கண்ட பனி போல் உருகி ஓடுவதாய் இருக்கும். அதாவது அஷ்டம சனியால் முன்னுக்கும் செல்ல முடியாமல் பின்னும் வர முடியாமல் சிக்கி தவித்தவர்களுக்கு இப்பொழுது தடைகள் நீங்க பெறும். மூன்றாம் பார்வையாக வக்ர சனியின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். ஏற்கனவே 10இல் ஆட்சி பெற்றிருக்கும் செவ்வாய் அடுத்து லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் இழந்த கௌரவம் மற்றும் மரியாதையை மீண்டும் பெறுவீர்கள். தேங்கி நின்ற டெண்டர், கான்ட்ராக்ட் அனைத்தும் இப்பொழுது விரைந்து முடியும். வக்ரசனியின் ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்திற்கு விழுவதால் பொருளாதாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். சிலருக்கு குடும்பத்தினரை பிரிந்து வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் நிலை தோன்றும். வக்ரசனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்தில் விழுவதால் பிள்ளைகள் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ வெளியூர் செல்ல நேரிடும். கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பாக்கியத்திற்காக சிகிச்சை எடுப்போர் தவறாமல் மருத்துவர்கள் ஆலோசனையை பின்பற்றுதல் அவசியம். அலட்சிய போக்கினை தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் வக்ரசனியினால் கடகராசியினருக்கு தொழில் மற்றும் வேலையில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்கும். சிம்ம ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். சிம்ம ராசிக்கு ருணாதிபதி மற்றும் கலத்திராதிபதியாகிய சனி 7ஆம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். சிம்மத்திற்கு மற்ற கிரகங்கள் எதுவும் சாதகமாக இல்லாத நிலையில் பாவியான சனி வக்ரம் அடைவதால் அவர் தனது கொடுமைகளை தளர்த்தப் போகிறார். 6க்கு அதிபதியாகி 7இல் அமர்ந்த சனி இதுநாள் வரை குடும்ப வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருந்த குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் குறைக்கப் போகிறார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் இப்பொழுது நீங்கும். பிரிந்த தம்பதியினர் இப்பொழுது மீண்டும் சேர்வார்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்வதற்கான காலமாக இந்த வக்ர சனி காலம் அமையும். குடும்பத்தினரை விட்டு தொழில் அல்லது வேலை நிமித்தமாக பிரிந்தவர்கள், அயல் நாடுகளில் வேலைக்கு சென்றவர்கள், நீண்ட நாட்களாக விசா கிடைக்காமல் இருந்தவர்கள் என அனைவருக்கும் இந்த சனி வக்ரகாலம் சாதகமானதாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை அடிக்கடி நீண்ட தூர பிரயாணங்களை தொழில் நிமித்தமாக மேற்கொள்வதால் அவர்களோடு நேரம் செலவிட முடியாத வருத்தம் தோன்றும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சிலருக்கு 10இல் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் புதிய தொழில்களை தொடங்க வைக்கும். 7இல் ஆட்சி வக்ரம் பெற்ற சனி புதிய தொழில் பார்ட்னர்களை கொண்டு வரும். வக்ர சனியின் மூன்றாம் பார்வை தொழில் ஸ்தானத்திலும், 7ஆம் பார்வை ராசியிலும், 10ஆம் பார்வை சுகஸ்தானத்திலும் விழுகிறது.
இதனால் அடிக்கடி உங்களுக்கு தொழில் அல்லது வேலை பற்றிய சிந்தனைகளும், தொழிலை விரிவாக்கம் செய்வது மற்றும் புதிய முதலீடுகள், அதனால் வரும் லாபம் பற்றிய பிரச்சனைகளும் உங்களுடைய மனதை எப்பொழுதும் பிஸியாக வைத்திருக்கும். நீங்கள் மன அமைதியை தேடுவீர்கள். சிலருக்கு நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை இருக்கும். உடல் நலனில் அக்கறை எடுப்பது நல்லது. மன அமைதிக்காக யோகா மற்றும் ஆன்மீக செயல்களில் அவ்வப்பொழுது ஈடுபடுத்திக் கொள்வது சிறந்தது. பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையும். ருண ரோகாதிபதியாகி சனி வக்ரம் அடைவதால் நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். நீண்ட நாளாக வாய்தா கொடுத்து கொண்டிருந்த கோர்ட் கேஸ்கள் இப்பொழுது விரைந்து முடியும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையில் மேலதிகாரிகளால் பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இப்பொழுது அது மறையும். இழந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்பொழுது மீண்டும் பெறுவீர்கள். மொத்தத்தில் சிம்மராசிக்கு சனி வக்ர காலம் உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகளை களைவதாய் அமையும். கன்னி ராசியினருக்கான சனி வக்ர கால பலன்கள். கன்னி ராசியினருக்கு பஞ்சம மற்றும் ருணாதிபதியாகிய சனி 6ஆம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். பாவக்கிரகமாகிய 6ஆம் இடத்தில் சனி வக்ரம் அடைவது நல்லது. என்றாலும் சிலருக்கு வேலையில் நாட்டம் குறைந்து சொந்த தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவ்வாறு செல்ல முடியும். பஞ்சமாதிபதியாகி சனி 6இல் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ உங்களை விட்டு பிரிந்து செல்வர். அவர்களின் மேற்படிப்பிற்காக வங்கி கடன், கல்வி கடன் போன்றவற்றிற்கு ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தால் இப்பொழுது அது கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீரும். சிலருக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோடு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலைகளில் இதனால் வரை இருந்து வந்த தொய்வு நீங்கும். வேலைகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று செயல்படுவீர்கள். நீண்ட காலமாக புது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். பதவி மாற்றம், டிரான்ஸ்ஃபர் போன்றவை இப்பொழுது எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தனி குடித்தனம் செல்ல நேரிடும். கௌரவத்திற்காக சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு இப்பொழுது மருத்துவ உதவி கிட்டும். 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் வக்ர சனியின் பார்வையை பெறுவதால் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனம் தேவை. தலைக்கவசம் கட்டாயம் அணியவும். அடிவயிறு மற்றும் மறைவு ஸ்தானங்களில் வலி வந்து போகும். சிலருக்கு மைக்ரேன் தலைவலி வந்து போகும். 6ஆம் அதிபதி வக்ரம் பெற்று 8 மற்றும் 12ஆம் இடங்களையும் பார்வையிடுவதால் மறைமுக எதிரிகளை அடையாளம் காண்பீர். அரசு மற்றும் தந்தை வழியில் செலவுகள் வரும். 3ஆம் இடத்தை வக்ரசனியின் 10ஆம் பார்வைப்படுவதால் நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் தொழில் மற்றும் கொடுக்கல் வாங்கல் ஏற்படும். எனினும் அனைத்திலும் கவனம் தேவை. புது முயற்சிகளில் சற்று தாமதம், தடைகள் இருக்கும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். இருப்பினும் ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் இவை அனைத்தையும் சமாளிப்பீர்கள். மொத்தத்தில் கன்னி ராசியினருக்கு வக்ரசனி காலத்தில் அனைத்து விஷயங்களிலும் சற்று கவனம் தேவை.
துலாம் ராசியினருக்கான சனி வக்ரகால பலன்கள். துலாம் ராசியினருக்கு சுகாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதியாகி சனி 5ஆம் வீட்டில் வக்ரம் அடைகிறார். துலாத்திற்கு யோகக்காரகனான சனி வக்ரம் அடைவது சற்று யோக குறைச்சல் தான். எனினும் ஏற்கனவே தொடங்கி செய்து கொண்டிருக்கும் பணிகளை பெரிய இடையூறுகளின்றி முடிக்க முடியும். புதிதாக தொடங்கி செய்ய வேண்டிய வேலைகளில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சுகாதிபதி வக்ரம் அடைவது ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. அலைச்சல்கள் உடலையும் மனதையும் சோர்வுறச் செய்யும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் ரிப்பேர் செலவு உண்டு. புதிய வீடு மற்றும் சொத்துக்களை வாங்குதல் அல்லது விற்றல், கட்டிய வீட்டை வாங்குதல் அல்லது புனரமைத்தல் போன்ற விஷயங்கள் நடைபெறும். தாயின் உடல் நலனில் அக்கறை அவசியம். சிலருக்கு தாய் நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல நேரிடும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அடிக்கடி வந்து போகும். 5இல் இருந்து வக்ரசனியின் பார்வை 7ஆம் இடத்திற்கு விழுவதால் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வாக்குஸ்தானத்தில் வக்ரசனியின் 10ஆம் பார்வை இருப்பதால் உங்களுடைய பேச்சுக்களால் பிரச்சனைகள் வரும். தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்ப வாழ்வில் அமைதியை கொண்டு வர முடியும். சிலருக்கு பணிச்சுமை காரணமாக வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோடு நேரம் செலவழிக்க முடியாமல் போகும். சிலருக்கு புது தொழில் கூட்டாளிகள் அமைவர். எனினும் உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்களோடு ஒப்பந்தம் செய்வது நல்லது. வக்ரசனி லாபஸ்தானத்தை சமசப்தமமாக பார்ப்பதால் தொழிலில் பெரிய லாபத்தை இப்பொழுது எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் சரியான திட்டமிடுதலுடன் அகலக்கால் வைக்காமல் இருக்கும் பொழுது ஏற்கனவே வந்து கொண்டிருக்கும் லாபத்திற்கு குறைவு வராமல் தடுக்க முடியும். சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகளோடு பூர்வீக சொத்துக்கள் பற்றிய கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை எடுப்பது மிகவும் அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு வக்ரசனியின் 3 மற்றும் 7ஆம் பார்வை வரனை தீர்மானிப்பதில் சில குழப்பங்களை கொடுக்கும். அவசர கதியை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படவும். மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் உத்தமம். விருச்சிக ராசியினருக்கான சனி வக்கரகால பலன்கள். விருச்சிக ராசிக்கு 3 மற்றும் 4ற்கு அதிபதி சனி 4ஆம் வீடாகிய சுகஸ்தானத்தில் வக்ரம் அடைந்து ராசியை தனது 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். கேந்திரத்தில் ஒரு பாவர் இருப்பது நல்லது என்றாலும் அவர் வக்ரம் அடையும் போது உடல் நலனில் அக்கறை தேவை. சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல நேரிடும். தாயின் உடல் நலனில் அக்கறை தேவை. சிலருக்கு தாயோரு கருத்து வேறுபாடு தோன்றும் அல்லது படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ தாயை பிரிந்து செல்ல நேரிடும். வீடு, வாகனம், நிலம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை உண்டு. சிலருக்கு குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டி வரும் அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை புனரமைத்தல், வண்டி வாகனங்களை ரிப்பேர் செய்தல் போன்றவற்றை 4இல் அமர்ந்த வக்ரசனி தருவார்.
ஐந்தாம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைவதால் பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். சிலருக்கு பிள்ளைகளின் மேற்படிப்புக்காகவும் சிலருக்கு கௌரவ செலவுகளும் கூடும். வீட்டிற்கு தேவையான AC, fridge, washing machine, TV, sofa போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். அதற்காக சில கடன்களை ஏற்படுத்தி கொள்ளுதல் அல்லது கிரெடிட் கார்டு போன்றவற்றினால் ஆதாயம் உண்டு. ராசி அதிபதி செவ்வாய் ஏற்கனவே ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று நான்கில் அமர்ந்த வக்ர சனியின் மூன்றாம் பார்வையை பெறுகிறது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் தேவை. ஏற்கனவே இருந்த பழைய கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் இப்பொழுது தலை தூக்கலாம். ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு வக்ரசனியின் சம சப்தம பார்வை கிடைக்கிறது. தொழில் அல்லது வேலையினை மாற்றுவீர்கள். பிழைப்பிற்காக அல்லது ஜீவனத்திற்காக ஓரிடம் விட்டு மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்வது அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தொழில் அல்லது வேலையினை விடுத்து புதிதாக வேறொரு தொழில் அல்லது வேலையினை செய்தல் என்று இந்த வக்ரசனி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். உங்களுடைய சுய ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை முன்னெடுக்கலாம். இல்லையெனில் வக்ரசனியின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதால் மனசஞ்சலம் அதிகரிக்கும். எனினும் அதை சமாளிக்கும் விதமாக ஏழில் அமர்ந்த குருவின் சமசப்தம பார்வை ராசிக்கு கிடைப்பதால் வக்ரசனியின் தாக்கங்களை உங்களால் எதிர்கொள்ள முடியும். சுய ஜாதகத்தில் இப்பொழுது சாதகமற்ற தசாபுத்தி நடக்கும் எனில் அவர்களுக்கு இந்த வக்ரசனி காலம் உடல் நலனை பெரிதும் பாதிப்பதாய் அமையும். வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை எடுப்பது மிகவும் அவசியம். குழந்தைக்காக சிகிச்சை எடுப்பவர்களும் கர்ப்பிணி பெண்களும் தவறாமல் மருத்துவர்களின் ஆலோசனையை பின்பற்றவும். அலட்சியம் வேண்டாம். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு வக்ரசனி காலம் குருவின் பார்வையால் சமாளிக்கக்கூடியதாய் இருக்கும்.
தனுசு ராசிக்கான சனி வக்கரகால பலன்கள். தனுசு ராசிக்கு 2 மற்றும் 3க்கு அதிபதியாகிய சனி மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் வக்ரமடைகிறார். இரண்டாம் வீட்டில் சனி வக்ரமடைவதை காட்டிலும் மூன்றில் வக்ரமடைவது குடும்ப வாழ்க்கையில் குளறுபடிகளை குறைக்கும். பொதுவாக சனி ஒரு மந்த கிரகம் ஆவதால் அது வக்ரமடையும் காலங்களில் அதிக வேகத்துடன் செயல்படும். மூன்றில் அமர்ந்த வக்ரசனி உங்களை அதிக சுறுசுறுப்புடன் செயல்பட தூண்டுவார். சில நேரங்களில் அது கண்மூடித்தனமான வேகமாக கூட அமையும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் விவேகத்துடன் கூடிய வேகத்துடன் செயல்படுவது நல்லது. தனுசு ராசியினருக்கு ராசிநாதன் குரு ஆறில் மறைவதாலும் மற்ற கிரகங்களின் அமர்வு பெரிதாக சாதகமாக இல்லாத நிலையில் இந்த வக்ரசனி பெரிய அளவில் நன்மைகளை செய்துவிட முடியாது. என்றாலும் குடும்ப மற்றும் தனாதிபதியாகிய சனி வக்ரம் பெறுவதால் சிலருக்கு எதிர்பாராத வகையில் திடீர் திருமணம் கைகூடி புதிதாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். திருமணமாகி பிரிந்திருந்தவர்கள் அல்லது சண்டை சச்சரவுகளோடு இருந்தவர்கள் என அனைவரும் தற்பொழுது இந்த சனி வக்ரம் பெறும் காலத்தில் பிணக்குகள் தீர்ந்து மீண்டும் சேர்ந்து கொள்வர்.
மேலும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வரவேண்டிய தொகை கைக்கு வரும். அடிக்கடி எதிர்பாராத சிறுதூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகள், அண்டை அயலார், அங்காளி பங்காளி உறவுகள் என அனைவரோடும் சுமூக போக்கினை கடைபிடிப்பது நல்லது. அவர்களோடு ஏற்கனவே இருந்த கொடுக்கல் வாங்கல் மற்றும் தீர்க்காத பழைய பிரச்சனைகளை இப்பொழுது தீர்த்து கொள்ளும் காலம். மொபைல் ஃபோன் போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்களை ரிப்பேர் செய்தல் அல்லது மீண்டும் புதுப்பித்துக் கொள்வீர்கள். சிலர் பிள்ளைகளுக்கு புது மொபைல் ஃபோன் வாங்கி பரிசளிப்பீர்கள். மூன்றில் அமர்ந்த வக்ரசனியின் பார்வை ஐந்தில் அமர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாயின் மேல் விழுவதால் பிள்ளைகளோடு கருத்து வேற்றுமை தோன்றும். அவர்களிடம் கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் வண்டி வாகனங்களை கொடுக்கும்போது சற்று கவனம் தேவை. சிலருக்கு பூர்வீக நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்கும். சிலருக்கு நீண்ட நாளாக செய்ய நினைத்த குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் சடங்குகளை செய்து முடிப்பீர்கள். வக்ரசனியின் சம சப்தம பார்வை பாக்கியஸ்தானத்திற்கு கிடைப்பதால் சிலருக்கு தந்தையோடு கருத்து வேற்றுமை தோன்றும். வயதானவர்களாக இருப்பின் அவரின் உடல் நலனில் அக்கறை அவசியம். குழந்தைக்காக சிகிச்சை எடுப்போர் மற்றும் கர்ப்பிணிகள் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. வக்ரசனியின் 10ஆம் பார்வை 12ஆம் இடத்திற்கு விழுகிறது. அங்கு ஏற்கனவே குருவின் சமசப்தம பார்வையும் இருப்பதால் ஏற்கனவே வேலைக்காக வெளியூர், வெளிநாடு போன்றவற்றிற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது அந்த பணிகள் முடிவதில் சற்று தாமதம் அல்லது இடையூறுகளுக்கு பிறகு மீண்டும் தொடரும். வேலையில் பணியிட மாற்றம், டிரான்ஸ்ஃபர், ஆன்சைட் போன்றவை எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான விஷயங்கள் துரிதப்படும். சிலர் குடும்பத்தினரோடு இன்ப சுற்றுலா செல்ல நினைப்பீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசியினர் இந்த சனி வக்ர காலத்தில் வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. மகர ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். மகர ராசிக்கு ராசிநாதன் சனி இரண்டாம் வீடாகிய குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் வக்ரமடைகிறார். ராசிநாதன் ஆட்சி பெற்று வக்ரம் அடைவது சிறப்பு இல்லை என்றாலும் மகரத்திற்கு ராசிக்கு ஐந்தில் அமர்ந்த குருவின் பார்வை உள்ளது மிகவும் சிறப்பு. மேலும் மற்ற கிரகங்களின் அமர்வும் மகரத்திற்கு நன்றாகவே உள்ளது, சனி ஒருவரை தவிர. இதனால் உங்களுக்கு உதவிகளும் வாய்ப்புகளும் வந்தாலும் நீங்கள் அதனை தக்க வைத்துக் கொள்வதற்கு சிரமப்படுவீர்கள். இன்னும் ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து உங்களுடைய மனம் முழுவதும் மீண்டு வராத பட்சத்தில் எதை செய்வது, யாரை நம்புவது என்ற குழப்பமும் பயமும் இன்னும் முழுதாக உங்களை விட்டு மீளாதது இதற்கு ஒரு காரணமாக அமையும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய மனதில் எழும் குழப்பங்களையும் சந்தேகங்களையும் ஒதுக்கி வைத்து தெளிவான மனதுடன் உங்களை சுற்றி நடப்பது, உங்களுடைய தேவை மற்றும் உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை பற்றிய ஒரு தெளிவான புரிதல், அதன் மூலம் உங்கள் படபடப்பான மனதை அடக்கி சிந்தனையை தெளிவுபடுத்துவதால் உங்களால் இந்த வக்ரசனி காலத்தில் எதிலும் வெற்றி பெற முடியும்.
மேலும் இரண்டாம் இடத்தில் அமர்ந்த வக்ர சனி பேச்சினால் குடும்பத்தினரோடு பிரச்சனைகளை உண்டாக்குவார். சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். பழைய பாக்கி தொகை வசூலாகும். இதனால் வரை செலுத்த முடியாத கடனை இப்பொழுது திருப்பி கொடுக்க முடியும். சிலருக்கு பொருளாதார தேவைகள் அதிகமாகும். ஆறில் புதன் ஆட்சி பெறுவதால் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். குடும்பாதிபதி வக்ரம் பெறுவதால் சிலருக்கு குடும்பத்தினரை பிரிந்து வேலைக்காக வெளிநாடு செல்ல நேரிடும். நான்கில் ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பெற்று இப்பொழுது வக்ர சனியின் மூன்றாம் பார்வையை பெறுவதால் வண்டி, வாகனம், இரும்பு, மோட்டார் உதிரி பாகங்கள், கட்டுமான பொருட்கள் என அனைத்திலும் உங்களை முதலீடு செய்ய வைப்பார். குடியிருக்கும் வீட்டை மற்றும் வண்டி வாகனத்தை ரிப்பேர் செய்வீர்கள். சிலருக்கு மருத்துவம், அறுவை சிகிச்சை போன்ற செலவுகளை கொடுப்பார். தாயின் உடல் நலனில் அக்கறை அவசியம். வக்ரசனியின் சமசப்தம பார்வை எட்டாம் இடத்திற்கு விழுவதால் மறைமுகமான விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வரும். கூடுதல் வருமானம் மற்றும் மறைமுக தன லாபம் குறைவுபடும். வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது தலைக்கவசம் கட்டாயம் அணியவும். லாபஸ்தானத்திற்கு வக்ரசனியின் 10ஆம் பார்வை கிடைப்பதால் தொழிலில் ஒரு சிறு தடங்கல்களுக்கு பிறகு குருவின் பார்வையால் லாபம் ஈட்டப் பெறுவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளோடு பேச்சுவார்த்தை சற்று குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை. வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை அவசியம். மொத்தத்தில் மகர ராசியினர் உங்கள் சிந்தனையை தெளிவாக்கினால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று வருத்தப்பட தேவை இருக்காது. கும்ப ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். கும்பத்திற்கு ராசிநாதன் சனி ராசியிலேயே வக்ரமடைகிறார். ஜென்ம ராசியில் ஜென்ம சனியாய் தற்போது உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் சனி வக்ரம் அடைவது கும்பத்திற்கு சற்று சிரமமான காலமாகவே தோன்றும். நல்ல வேளையாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் சாதகமாகவே உள்ளது. சரி, இந்த வக்ர சனி என்ன செய்வார் என்று பார்ப்போம். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறுவது ஒருவித வலு என்றாலும் அந்த ராசிநாதன் சனியாகி ராசியில் வக்ரமடையும் போது அவர் அதிவேகத்தில் பின்னோக்கி இழுப்பது போல் தோன்றும். அதாவது சந்திரன் என்ற உங்களுடைய மனம் உங்களுடைய விருப்பத்தை நோக்கி முன்னேறி செல்ல எத்தனிக்கும். அப்பொழுது அதன் மேலே அமர்ந்துள்ள சனி வக்ரமாவதால் மனம் நினைத்த காரியத்தை வக்ரம் பெற்ற சனி செய்ய விடாமல் தடுக்கும். இதனால் சற்று மன உளைச்சல் கூடும். மனம் எப்பொழுதும் படபடப்புடன் இருப்பது போல் தோன்றும். அசுர வேகத்தில் எண்ணங்கள் தோன்றும். தொழிலில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையும் அதை முன்னேற்படுத்த பற்பல வழிகளும் தோன்றும். ஆனால் அவை அத்தனையும் செயலாக்கும் முயற்சியை கைவிட்டு தெளிவாக சிந்தனை செய்து உங்களது குறிக்கோள் ஏதேனும் ஒன்றை மட்டும் இறுக பற்றி கொண்டு முன்னேறலாம். இல்லையெனில் புதிதாக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளாமல் வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டுவிட்டு அன்றாடம் வரும் சவால்களை எதிர்கொண்டால் மட்டும் போதுமானது.
கும்பத்திற்கு 2இல் ராகு, 3இல் செவ்வாய், 4இல் குரு, 5இல் சூரியன், புதன், சுக்கிரன் என்று அனைத்து கிரகங்களும் சாதகமாகவே உள்ளது. மாத கிரகங்களின் அடுத்தடுத்த நகர்வுகளும் சாதகமாக உள்ள நிலையில் கும்பராசியினர் உங்களுடைய மனதை அடக்கி சீரான வேகத்தில் வைத்துக் கொள்வதால் பெரிய பிரச்சனைகள் இன்றி தப்பித்து கொள்ளலாம். அடிக்கடி ஆன்மீக வழிபாடுகளிலும் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றிலும் மனதை திசை திருப்பலாம். மற்றபடி குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் எந்தவித பெரிய பிரச்சனைகளும் இல்லை. மூன்றில் அமர்ந்த செவ்வாய் வக்ரசனியின் பார்வையை பெறுகிறது. இதனால் ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை பிஸியாகவே வைத்திருப்பீர்கள். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளோடு அல்லது குடும்பத்திலோ அல்லது நெருங்கிய உறவுகளோடோ சற்று சிடுசிடுவென இருப்பீர்கள். அல்லது பணி நிமித்தமாக அவர்களோடு முன்பு போல் அளவலாவும் நேரம் குறைவுபடும். வக்ரசனியின் சமசப்தம பார்வை 7ஆம் இடத்திற்கு விழுவதால் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். உங்களுடைய எதிர்பார்ப்பினை சற்று குறைத்து கொள்வதும் மனதை இலகுவாக வைத்திருப்பதும் அவர்களுடனான உறவை பாதுகாக்கும். சிலருக்கு வேலை நிமித்தமாக வாழ்க்கை துணையை அடிக்கடி பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அவர்களோடு நேரம் செலவிட முடியாமல் இருப்பதும் உங்களுடைய மனதிற்கு சற்று கவலை அளிக்கும். ஆரோக்கியமான பிரிவும் சில சமயங்களில் நல்லதே என்பதை உணருங்கள். வக்ரசனியின் 10ஆம் பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுவதால் சிலருக்கு வேலை மாற்றம், தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் தோன்றும். உங்கள் சுயஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை முன்னெடுக்கலாம். இல்லையெனில் புதிய முயற்சிகளை தற்போது ஒத்தி வைப்பது நல்லது. வெளியூர், வெளிநாடு போன்ற இடங்களில் வேலைக்கு முயற்சி செய்தோருக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். ஆனாலும் உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்வதா கூடாதா என்று குழம்பும். மொத்தத்தில் கும்பராசியினர் அதிகமாக உங்களை வருத்தி கொள்ளாமல் வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு அன்றாட சவால்களை மட்டும் எதிர்கொள்வது நல்லது. மீன ராசிக்கான சனி வக்ர கால பலன்கள். மீன ராசிக்கு லாபாதிபதி மற்றும் விரையாதிபதியாகிய சனி 12ஆம் வீட்டில் வக்ரமடைகிறார். மீனத்திற்கு ஏழரை சனி ஆரம்பித்துள்ள நிலையில் விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைவது பெரிய பாதிப்புகளை தருவதற்கு இல்லை. வெளியூர் வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு இப்பொழுது செல்ல முடியும். கிரீன் கார்டு, PR எதிர்பார்த்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வேலைகள் நடைபெறும். சிலருக்கு எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்பு அமையும். சிலருக்கு திடீர் வேலை இழப்பு, திடீர் வேலை மாற்றம் ஆகியவையும் உண்டு. அக்ரசனியின் மூன்றாம் பார்வை இரண்டாம் இடமாகிய தன மற்றும் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்துள்ள செவ்வாயின் மேல் விழுவதால் வீடு மாற்றம், கட்டிய வீட்டை விற்று வேறு இடத்திற்கு குடிபெயர்வது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது, குடும்பத்தை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்ற முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இவற்றிற்காக சில செலவுகளும் வந்து போகும். மற்றபடி பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லை.
வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை எடுப்பது அவசியம். இல்லையெனில் திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பிற்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக ஆன்சைட் போன்ற வாய்ப்புகள் எதிர்பார்த்தவர்களுக்கு இப்பொழுது அது கிடைக்கும். ஆறாம் இடத்திற்கு வக்ரசனியின் பார்வை பழைய கடன்கள் வசூலாகும். வங்கி கடன், லோன் இவற்றை விரைந்து முடிப்பீர்கள். சிலருக்கு புதிதாக வேலை கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக விண்ணப்பித்திருந்த பணியிட மாற்றம் தற்போது கிடைக்கும். வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், பழைய கோர்ட் கேஸ்கள் விரைந்து முடியும். ஒன்பதாம் இடத்திற்கு வக்ரசனியின் 10ஆம் பார்வை கையில் இருக்கும் சேமிப்பை கரைக்கும். எனினும் மூன்றில் இருக்கும் குருவின் பார்வை அதனை உங்களால் சமாளிக்கக்கூடியதாய் மாற்றும். சொந்த பந்தங்கள், குடும்ப உறவுகள் மற்றும் நெருங்கிய நண்பர்களினால் பொருளாதார உதவிகள் கிட்டும். தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. சிலருக்கு படிப்பு அல்லது வேலை காரணமாக தந்தையை விட்டு பிரிவும், வெகு சிலருக்கு தந்தையோடு அவ்வப்போது கருத்து மோதல்களும் ஆரோக்கியமான விவாதங்களும் வந்து போகும். சிலருக்கு குடும்பத்தினரோடு சேர்ந்து திடீரென்று இன்ப சுற்றுலா செல்ல நேரிடும். பிரயாணங்கள் சற்று அலைச்சலை கொடுக்கும். ஓய்வு எடுக்க முடியாத நிலை, நிம்மதியான உறக்கமின்மை, தாம்பத்திய உறவில் சிக்கல், எப்பொழுதும் தொழில் அல்லது வேலை பற்றியும் வருமானத்தை உயர்த்துவது பற்றியும் சிந்தனை வந்து போகும். கிடைக்கும் நேரங்களில் அவ்வப்போது ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது. மொத்தத்தில் மீன ராசிக்கு இந்த சனி வக்ர காலம் முதல் சுற்று ஏழரை சனியில் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி சற்று சிரமத்தையும், இரண்டாவது சுற்று ஏழரை சனியில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சிக்கான மாற்றத்தையும், மூன்றாம் சுற்றில் இருப்பவர்களுக்கு உடல் நலனில் சில பிரச்சனைகளையும் தருவதாய் அமையும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.